புதுவையில் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் திட்டம் போட்டு ரொம்ப 10 வருஷம் ஆகுது. பைப் லைன் போட்ட பிறகு, சுவர் லைன் போட்ட பிறகு அந்த பைப்பில் கனெக்ஷன் வந்து ஒரு வீட்டிலும் கனெக்ஷன் தரணும். பைப் லைன் போடுறதுக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் செப்டிக் டேங்க் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கனெக்ஷன் வந்து மெயின் பைப்பில் கனெக்ஷன் எடுக்கும்பொழுது செப்டிக் டேங்கை டிஸ்கனெக்ட் பண்ணிடணும். செப்டிக் டேங்க் பண்ணாதவங்க டைரெக்டாக டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணும்போது பைப்பில் இருக்கிற கேஸ் ஜென்ரேட் ஆகி செப்டிக் டேங்க் போய் வெளியில் வீட்டு உள்ளே பரவிடும். அதனால் யார் யார் வீட்டில் செப்டிக் டேங்க் வந்து சிவர் கனெக்ஷனில் கொடுத்துருக்காங்களோ அவங்க வந்து இம்மிடியட்டாக செப்டிக் டேங்கை டிஸ்கனெக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணி டைரெக்டாக வந்து டாய்லெட்டுக்கும் சுவர் கனெக்ஷன் பைப் லைனுக்கும் கனெக்ஷன் கொடுக்கணும். நடுவில் ஒரு இன்டர்செப்டர் சேம்பர்னு சேம்பர் அதை போட்டு கொடுக்கணும். இதை வந்து வழிகாட்டுதலுக்கு உதவி பொறியாளர் திரு வைத்தியநாதன் அவரை மீட் பண்ணி லைசன்ஸ் பிளம்பரை யூஸ் பண்ணி எல்லோரும் மாற்றணும். மாற்றுறதுக்கு எல்லோரும் முயற்சி எடுக்கணும். அதுக்கு நாங்களும் வந்து இமிடியேட்டாக அப்ரூவல் கொடுக்குறோம். இது பண்ணலைன்னா யார் யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க எல்லோரும் இமிடியேட்டாக பண்ணணுன்றது நான் வேண்டுகோள் கொடுக்குறேன் எல்லாருக்கும்.
சார், இந்த விபத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க
காரணம் வந்து ஜென்ரலாகவே ஒரு சுவர் லைன் போகுதுன்னா அதில் வந்து சுவேஜ் வரும்போது கேஸ் வந்து வரும், H2S case வரும். அது ஒரு விஷவாயு தான். அந்த பைப்பில் வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் செப்டிக் டேங்க் வழியாக போய் கேஸ் அக்யூமுலேட் ஆகி வெளியில் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நடந்திருக்க முடியும் மேக்ஸிமம். இல்லைன்னா அதர்வைஸ் வந்து இது வந்து நிறைய நடக்காது. செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணும்போதும் அல்லது சுவர் லைனை க்ளீன் பண்ணும்போதும் இந்த விபத்து நடக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வராது. வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்தது காரணம் வந்து செப்டிக் டேங்க் வழியாக கேஸ் போயிடுறது வாய்ப்பு இருக்குன்றது தான் என்னுடைய நம்பிக்கை. நான் இது விஷயம் நம்புறேன்.
பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணி ஏன் சார்
நான் எது
பேர் பப்ளிக் பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
சார், இப்போ இந்த சீவேஜ் கிளீனிங் வந்து தனியார் தான், அரசாங்கத்துதா, இல்லை நம்ம யாருக்கும் ஒப்பந்தம் விட்டுருக்கோமா? அந்த ஒரு குளறுபடியான ஒரு
இல்லை, இந்த எஸ்டிபின்றது வந்து கவர்மெண்ட் வந்து கட்டப்பட்டது. 10 வருஷம் முன்னாடி கட்டி செயல்பட்டு வருது. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரைவேட்டில் கொடுத்துருக்குறோம். 5 வருஷம் கொடுத்துடாம அது 5 வருஷம் முடிஞ்சு போச்சு போன மாதம். அதனால் வேறு கான்ட்ராக்டை மாற்றுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுகிறோம்.
கான்டாக்ட்ல
ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷன்.
சார் இந்த அதிகாரிகள் மீது
சார், அவங்க க்ளீன் பண்ணாதனால தான் பிரச்சனையா?
இல்லை இல்லை, அது இல்லை, அது காரணம் இல்லை.
சார், இப்போ இந்த அதிகாரி சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அமைச்சரும் வந்து உங்க தலைமையில விசாரணை, உங்க தலைமையிலே மாவட்ட ஆட்சியர். இப்போ இது சப்போஸ் உறுதிப்படுத்தப்பட்டதுன்னா அந்த அதிகாரி மீது நடவடிக்கை
நான் வந்து அது என்கொயரி வச்சு தான் பார்க்கணும். பட் எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் காமனாக வந்து எனக்கு இப்போ தான் வந்து நான் வந்து ஜாயின் பண்ண பிறகு நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன். நான் 3 டைம் இது வரைக்கும் வந்துட்டேன் அந்த எஸ்டிபிக்கு. அதுக்கு என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். எம்சிசி பண்ணதுனால நான் வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணல.
இந்த வாட்டர் குவாலிட்டியை சரியாக வரல. இதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ்டாக டெக்னாலஜி கொண்டு வர போகிறோம். இருக்கிற பம்பிங் மிஷின் எல்லாம் மாற்றி புதுசாக மாற்றுறதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இன்னொன்று, அந்த கேஸ்லாம் வெளியில் வருது எஸ்டிப்பில், அதுக்கும் வந்து எக்யூப்மெண்ட் வைக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு எஸ்டிமேட் போட்டு தயாராக இருக்குது. இது எல்லா ஆக்ஷனும் எடுத்துட்டா பிரச்சனை சால்வ் ஆகிடும். அது இல்லாமல் இப்போ நான் என்ன கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னா, இனிமேல் அடிக்கடி தண்ணி வந்து கேஸ் பைப்பு கேஸ் ஜென்ரேட் ஆகிறதுனால வேஸ்ட் வாட்டர் வந்து பைப்பில் தண்ணி ரொம்ப நேரம் தங்கிக்கிறதுனால அதை க்ளீன் பண்ணி விடணும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மேலே அந்த கேஸ் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கும் வெண்ட்டு வச்சு அதை வெளியே தள்ளி நம்ம கிளியர் பண்ணுற மாதிரி ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸர்ஸ்.
சார், தற்பொழுது நிலைமை சீராயிடுச்சுங்களா சார்? கேஸ் எல்லாமே வெளியே.
தற்போது சீராகி போச்சு. இருந்தாலும் இம்மிடியட்டாக எல்லா ரெசிடென்ஸுக்கும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இம்மிடியட்டாக எல்லாரும் செப்டிக் டேங்க்கு எங்கே யாரெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அவங்க செப்டிக் டேங்க்கை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி டைரெக்டாக கனெக்ஷன் யூஸ் பண்ணணும். அதனால் உதவி பொறியாளர் வைத்தியநாதன் அணுகி அவருடைய நாளைக்கு வந்து நாங்கள் செய்தி பேப்பரில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போம். அதை பேஸ் பண்ணி எல்லாரும் கனெக்ஷன் எடுத்து அதை முறைப்படி சரிப்படுத்தணும் அந்த கனெக்ஷன். இதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் நேர்ல வந்து பாருங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த சம்பவம் நடக்காம
இப்ப
நாத்தம் அதிகமா இருக்குதுங்க ஐயா.
இப்ப ஒண்ணு கட்டுறாங்க, அதை கட்டக்கூடாதுன்னு இடுங்க.
எனக்கு முன்னாடி அத்தனை கேமரா இருக்கு பாருங்க.
சரிங்க.
ஐயா, எங்களுக்கு ஒரு குழு ஃபார்ம் பண்ணி இந்த ஏரியாவே கொஞ்சம் பாருங்க.
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம எது வேணாலும் செஞ்சு கொடுங்க ஐயா.
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத தெரியுதா என்ன யாருன்னு தெரியுதா? வெள்ளச்சாமி டீ கடை.
சரிங்க ஐயா, சரிங்க, நல்லதுங்க ஐயா.
பாதிப்பு இல்லாத பார்த்து எங்களுக்கு
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
சரி, அதை கொஞ்சம் பார்த்து நிறுத்துங்க. அதை கட்ட வேணாம்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ஐயா, அது இறந்த புள்ள நாளைக்கு ஸ்கூல் போற.
ஸ்கூலுக்கு போக வைக்கிட்டு நாளைக்கு ஐயா. குமரா சரவணா எல்லாரும்.